அமைப்பு சாசனத்தின் 16A(4) பிரிவை, 16A(4) பிரிவை உடனடியாக அமல்படுத்து.
SC/ST பிரிவினரின்
இடஒதுக்கீட்டை உயர்த்திடு.
இடஒதுக்கீட்டை உயர்த்திடு.
தமிழ்நாடு அரசே உயர்த்திடு.
தமிழ்நாடு அரசே உயர்த்திடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பட்டியலின மக்களின் இடஒதுக்கீடு போராட்டம்.
பட்டியலின மக்களின் இடஒதுக்கீடு போராட்டம்.
SC/ST பிரிவினருக்கு, SC/ST பிரிவினருக்கு தமிழ்நாடு அரசு பணிகளில், தமிழ்நாடு அரசு பணிகளில் அரசமைப்பு சட்டத்தின்படி, அரசமைப்பு சட்டப்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை, பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம், வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். கர்நாடகாவில் இருப்பதை போல, கர்நாடகாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல SC/ST பிரிவினருக்கு, SC/ST பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். SC/ST பின்னடைவு பணியிடங்களை, SC/ST பின்னடைவு பணியிடங்களை.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 74வது திருத்தத்தின்படி, அதாவது 16(4A) படி 1995ஆம் ஆண்டிலிருந்து அனைத்து பதவி உயர்வுகளிலும் SC/ST பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு 1995இலிருந்து இதை அமுல்படுத்தவில்லை.
கடந்த காலங்களில் சமூக நீதி ஏற்பாடாக அனைத்து பிரிவினரும் பிரதிநிதித்துவம் பெறுகின்ற வகையில் நடைமுறையில் இருந்த 200 ரோஸ்டர் முறை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக 2016இல் இருந்து நிறுத்தம் செய்யப்பட்டுவிட்டது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் 2003ஆம் ஆண்டிலிருந்தே வழங்கியிருந்த அந்த சமூக நீதி அடிப்படையிலான 200 ரோஸ்டர் முறை பணிமூப்புகளை எல்லாம் ரத்து செய்து மதிப்பெண் அடிப்படையிலே அந்த பணிமூப்புகளை எல்லாம் மறுநிர்ணயம் செய்துவிட்டார்கள். இதன் காரணமாக SC/ST அலுவலர்கள் அனைவருமே மிக பின்தங்கிய இடங்களிலே பணிமூப்பை பெற்று பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றிருந்த அந்த பதவி உயர்வுகளிலிருந்து அவர்கள் கீழிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெற்றிருந்த ஊதியத்தில் மாத ஊதியத்திலேயே 20,000 வரை இழப்பினை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையிலாவது தமிழ்நாடு அரசு அந்த 16(4A நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் நடத்தி வருகிறோம். மீண்டுமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்று நடத்தி வருகிறோம். இந்த 16(4A தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்துவதின் வாயிலாக யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை. பிசி எம்பிசி பிரிவினர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அதிக அளவிலே கிடைத்திருக்கிறது. SC/ST மக்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை மட்டும்தான் நாங்கள் கேட்கிறோம். ஆகவே யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதே போன்று இந்த சட்ட திருத்தத்தை அமுல்படுத்துவதின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு எந்த சட்ட சிக்கலும் ஏற்பட போவதில்லை. அவர்களுக்கு கூடுதலாக நிதி செலவினமும் இதிலே ஏற்பட போவதில்லை. இது முழுக்க முழுக்க தமிழக அரசினுடைய கொள்கை முடிவு சார்ந்தது. தமிழ்நாடு அரசு சமூக நீதி கொள்கையை கடைபிடிக்கின்ற அரசு என்பதால் சமூக நீதியிலேயே அடித்தள சமூக நீதியாக இருக்கின்ற இந்த SC/ST பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற இந்த 16(4A Tamil Nadu அரசு நடைமுறைப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானது, சாதாரணமானது, வழக்கமானது. இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய சமூக நீதி என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பதவியேற்று உடனே பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று வாக்குறுதியை அளித்தார். அதற்கு அடுத்ததாக 6 மாதங்கள் கழித்து அரசாணையை வெளியிட்டு 10,502 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார்கள், அரசாணை வெளியிட்டார்கள். ஆனால் அறிவித்து 3 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை பல பத்தாண்டுகளுக்கு முன்பாக வழங்கியிருக்க வேண்டிய SC/ST இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டிய வேலைவாய்ப்புகள் இன்று வரை வழங்கப்படவில்லை. ஆகவே மேலும் காலதாமதப்படுத்தாமல் அந்த வேலைவாய்ப்புகளை SC/ST பிரிவு இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக SC/ST பிரிவினர்கள் அதிக அளவிலே வேலைவாய்ப்பை பெற்று வந்த குரூப் டி பணியிடங்கள், துப்புரவு பணியிடங்கள், ஓட்டுநர், பெருக்குபவர், அடிப்படை பணியாளர் என்ற உடல் உழைப்பு பணியிடங்கள் அனைத்தும் இப்பொழுது தனியார்மயமாகி அத்தை கூலிக்கு வேலை பார்க்கின்ற ஒப்பந்த பணிகளாக மாறிவிட்டன. ஆகவே அவர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. சமூகத்திலே அவர்கள் மேலும் பின்தள்ளப்பட்டு சமத்துவம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே அந்த குரூப் டி பணியிடங்களை மீண்டும் அரசு பணிகளாக மாற்ற வேண்டும், மீண்டும் அரசு பணிகளாக நியமனம் செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த 40 ஆண்டுகளாக SC/ST பிரிவினருக்குரிய இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு உயர்த்தவில்லை. ஒவ்வொரு மக்கள் தொகை அடிப்படையிலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப SC/STயினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் 40 ஆண்டுகளாக உயர்த்தி வழங்கப்படவில்லை. கடைசியாக எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011இல் நடந்தது. அந்த கணக்கெடுப்பின்படி SC/ST பிரிவினுடைய மக்கள் தொகை 24% தமிழ்நாட்டில். ஆனால் இன்று நடைமுறையில் இருப்பது 18 + 1 என்று 19% மட்டுமே நடைமுறையில் இருக்கிறது. அதை 2011 மக்கள் தொகை அடிப்படையிலாவது 24% உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொள்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இனியும் இது போன்ற போராட்டங்கள் மக்கள் போராட்டமாக மாறுவதற்கு முன்பாக SC/ST மக்களுக்குரிய சமூக நீதியை தமிழ்நாடு அரசு வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி. ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை SC/ST பணியாளர் கூட்டமைப்பு, எம். குமார்.